இப்போ மட்டன் பிரியாணி தான் பண்ண போகிறோம். ஒரு 1/4 கிலோவுக்கு ஒரு 2 வெங்காயம் வந்து இதில் கரம் மசாலாவுக்கு வேணும் பிரியாணி இலை, பட்டை கிராம்பு, 2 ஏலக்காய், அன்னாசிப்பூ எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இது 1/4 கிலோ மட்டனு. இதில் இஞ்சி பூண்டு விழுது, மிளகாத்தூள், கொஞ்சம் தயிரும் போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கிறேன் மட்டன் பிரியாணிக்கு. இப்போ எப்படி பண்ணுறதுங்கிறது வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. 2 ஸ்பூன் நெய், ஒரு 3 ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு, பட்டை கிராம்பு போட்டுக்கலாம். இப்போ இது வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் 2 வெங்காயம் இதையும் போட்டுக்கலாம். இதோட ஒரே ஒரு தக்காளி இதையும் போட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதோட இந்த கறிக்கு தேவையான உப்பு போட்டு இதையும் வதக்கிக்கிட்டு இப்போ அரைச்சி வச்ச இந்த விழுது, வெங்காயம், 2 பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா இதையெல்லாம் போட்டு அரைச்சோம் ஃபைன் பேஸ்ட்டாக. அதே இதில் போட்டு நல்லா கலரலாம், பச்சை வாசம் போக. இப்போ இந்த கறியில் தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் நிறையா வேண்டாம், ஒரு 2 ஸ்பூன் போட்டால் போதும். இது உடனே நல்லா கலந்து விட்டுறணும், இல்லைன்னா உடஞ்ச மாதிரி ஆயிரும். இப்போ இதில் வந்து கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன், அரை ஸ்பூனு. இப்போ நம்ம இதில் உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு பத்தாமல் இருக்குது, அதனால் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இதை போட்டு ஒரு 5 விசில் விடலாம். ஏன்னா மட்டன் கறி கொஞ்சம் நல்லா நல்லா வேகும். இப்போ இதை விசில் விட்டுக்கலாம். தண்ணி கொதித்து அரிசியை வந்து சேர்த்திட்டேன். இப்போ அரிசி வந்து வெந்து மேலே வரணுமுன்னே நம்ம குக்கர் மூடி போடலாம். கொதிச்சிருச்சு. தண்ணி கொதிச்சு அரிசி போட்டாச்சு. இப்போ உப்பு கம்மியாக இருக்கிறதுனால பத்ததாக இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு மறுபடியும் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திருக்கிறேன். இப்போ அரிசி மேலே வந்த உடனே மூடி போடலாம்.
இப்போ 2 விசில் வந்துடுச்சு, ஆஃப் பண்ணிக்கலாம். அருமையான மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். நீங்களும் பண்ணி பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.